ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்குறாங்க, ஒரு ஆளை பற்றி விசாரிக்கிறதுக்கு எவ்வளோடா வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. டிடெக்டிவ்ஸ்லாம் இருக்கிறவங்க வந்து அறுபதாயிரம் ரூபாய் வாங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாதம் சம்பளமா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வேண்டான்றாங்க. முத்துவோட ஃப்ரெண்டு வந்து யாரை பற்றிடா கேட்க போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பார்லர் அம்மா தான், அவரை பற்றி ஒரு மர்மமாகவே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு முருகன் வராரு. நீங்கள் சொன்ன மாதிரியே பேசினா பட் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த பொண்ணு வீட்டுக்கு போ, உங்கள் பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேளுன்னு சொல்கிறாங்க. முருகனும் ஓகே சொல்றாரு. மனோஜ் வந்து விஜயாவோட டிஸ்டி பொம்மையை வந்து வீட்டில் காட்டுறாங்க. அண்ணாமலை கிட்ட வந்து முத்து கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே காரணம் இந்த மீனா தான், இந்த போட்டோலாம் நல்லா சேல்ஸ் போகும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவ தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்றாரு. முத்து வந்து மனோஜை திட்டுறாங்க. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், நான் ஸ்டேட்டஸ் போட்டதும் இல்லாம சோசியல் மீடியால அப்டேட் பண்ணேன், அதனால தான் யாரும் இப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜோட ஒர்க்கர் வந்து விஜயாவோட டிஸ்டி போட்டோ வந்து மாட்டி வச்சிருக்காரு, அது கல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்தோஷி கிட்ட இருந்து கால் வருது. ப்ராஃபிட்டா டென் லேக்ஸ் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை வந்து ரோகிணி கிட்ட சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அம்மாவோட டிஸ்டி போட்டோ தான் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டி போட்டோ வந்து மாட்டுறாங்க. ரோகிணி வந்து ஆன்ட்டி பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, வேண்டான்னு சொல்றாங்க. மனோஜ் வந்து அகைன் மாட்டுறாரு. மனோஜோட ஃப்ரெண்டு வராங்க. ஒரு பங்களா இருக்கு, அது ஃபைவ் க்ரோஸ்க்கு போகும், ஆனா உங்களுக்கு த்ரீ க்ரோஸ்க்கு நம்ம முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பங்களாவையும் பாக்குறாங்க, நல்லா இருக்கு, thank you.